சுண்ணாம்புக்கல் சரளி என்றால் எங்களுடைய வெள்ளக்கல் உடைக்கிற சரளி, இது சம்பந்தமாக நாங்கள் எதை கதைச்சாலும் தோழர் இளங்குமரன் போய் இறங்கின இந்த பள்ளம் என்று ஒன்று இருக்குதானே, அது பள்ளமாக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட விடயங்கள் தவறானது. என்னென்றால் கனவேர் சாராய கடை விற்கிறவங்க, கனவேர் ஆஸ்பத்திரி கண்ட்ராக்ட் செய்கிறோம் என்று செய்கிறவர், கனவேர் இப்படி பல விடயங்கள் கசிப்பு காய்ச்சினோம், கனவேர் கஞ்சா கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏகப்பட்ட நபர்கள் அப்படின்னு அது இதென்று கொண்டு வந்து இந்த சமுதாயத்தை ஒரு இளைஞர் பரம்பரையை நாசமாக்கணும். நான் தொண்ணூற்றாம் நாலாம் ஆண்டெல்லாம் நல்ல ஒரு பெரிய வசதியா இருக்கேக்க என்ற நண்பர் கூப்பிட்டு கேட்டவர், தனக்கு ஒரு நாலு பார் லைசன்ஸ் இருக்கு தாரன் தம்பி என்ன எடுத்து செய்கிறோம். நான் அவர்கிட்ட சொன்னான், I'm sorry, அந்த தொழில் நான் செய்கிறது இல்லை. ஆயுதத்தை கொண்டு சுட்டாலும் அது கொலைதான். சாராயம் அபின் கஞ்சா இவற்றை வித்து ஒரு பிள்ளைன்ற வாழ்க்கையை நாசமாக்கி அந்த குடும்பம் நாசமா போறதும் ஒன்றுதான். ஆகவே அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். அப்ப இதெல்லாம் மனசாட்சிக்கு உட்பட்ட விடயம். சுண்ணாம்புக்கல், அதாவது ஒரு எங்களுக்கு நல்ல தண்ணி வர்ற இடம் என்று ஓரளவுக்கு இருக்கு. அது ஒவ்வொரு படபடியா புகைக்க அங்கால கீழே போய்க்க சுண்ணாம்புக்கல் இருக்கும். அதுக்கு கீழே போய்க்க கடலுன்ற மட்டத்துக்கிட்ட போய்க்க நடக்கும், உப்பு தண்ணி கலக்கும். அப்ப இதெல்லாம் மனசாட்சி சம்பந்தப்பட்ட விடயம். நான் பிரகதீஸ்வரன் அவர்கள் நூற்றி எண்பது தொழிலாளர்களை வைத்து வேலை வழங்குகின்றார். வரவேற்குரிய விஷயம், மகிழ்ச்சி. அதேவேளை தன்னை வியாபாரம் இந்த இந்த இளங்குமரனால பிடித்து கொடுக்கப்பட்ட இந்த கல் சம்பந்தமாக இன்றைக்கு அவர் அதை கல்லையும் எடுத்துட்டு வந்து லோரியும் விடுவிச்சிட்டார். என்ற மதிப்புக்குரிய சட்டத்தரணி குருபரனூடாக சட்டங்களை பேசி சட்டத்தரணியின் திறமை வல்லமையால கெட்டித்தனங்களால ஒவ்வொரு ஓட்டைகளால போய் பூந்து வந்து அந்த வெற்றியில கொண்டு வந்துருக்காங்க. அது சுமந்திரனுக்கும் பொருந்தும், எல்லா ஆளுமை உள்ள டாக்டர் குருபரனுக்கும் பொருந்தும், எல்லா ஆளுமை உள்ள சட்டத்தரணிக்கும் பொருந்தும். அவர்கள் எங்களுடைய இனத்தின் பெருமை, இனத்தின் ஆளுமைகள், மரியாதைக்குரியவர். ஆனா வியாபாரம் செய்கின்ற நாங்கள் மனசாட்சியோட வியாபாரம், இது மனசாட்சிக்குட்பட்ட ஒரு விடயம். நாங்கள் தமிழர் தேசத்துல பிறந்து, எனக்கு சிவச்சந்திரன் ப்ரொஃபசர் ஐயா சொன்னவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் தமிழரசு கட்சியின் ஒரு மூத்த உறுப்பினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல ஒரு ப்ரொஃபஸராக இருந்தவர், லெக்சராக இருந்தவர். கன சமூக நலன் சார்ந்த திட்டங்களை அவருடைய மனைவி கூட பெண்ணியல்ல விடுதலை சம்பந்தமாக மிக நீண்ட காலமாக போராடி வந்த ஒரு பெண்ணியல்வாதி, அவரும் ஒரு லெக்சரர். அப்ப இப்படிப்பட்ட அவர் எனக்கு சொன்னவர், என் அம்மா இப்படிதான் சொன்னவர், என் அம்மா அந்த நாரியில குடத்தை வச்சு கொண்டு வேலணையில நீண்ட தூரம் போய் தண்ணி எடுத்து காத்திருந்த அந்த கவலை, அந்த துயரம் தம்பி இன்னும் என்ற மனத்துல இருக்கடா. அவர் எதிர்பார்த்தது என்னென்றால், இந்த தீவு பகுதிக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வரணும். இந்த தண்டை தாய் இடுப்புல வச்சு கொண்டு அந்த குடத்தை நடந்த துயரத்தை தனக்கு இன்றைக்கும் கண்ணுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் மனசாட்சி சம்பந்தப்பட்டதே தவிர, எல்லாரும் விவாதத்தை பயிர்க்கலாம், எல்லாரும் வியாபாரத்தை செய்யலாம். அந்த காலத்துல உங்களுக்கு சொல்லணும், ஆவணான சாண சங்கர பிள்ளை என்று இப்ப யாழ்ப்பாணத்துல இவ்வளவு குண்டு மழை பொழிந்தும் உடையாத அழியாத ஒரு பில்டிங்கா இருக்கிற என்றால் ஆஸ்பத்திரியில இருக்கிற ஆவணாச்சானா சங்கர பிள்ளை பில்டிங். அந்த காலத்துல இருந்து கார்னர் தான் அவர் சொந்த இடம், எங்களோட சொந்தக்காரர். அவர் கார் வலிக்கிட்டா புன்னால சந்தையில பெட்ரோல் செட் இருக்கு, யாழ்ப்பாணத்துல பெட்ரோல் செட் இருக்கு, எழுது மட்டுமல்ல இருக்குது, பரந்த சந்தியில இருக்குது, வவனியாவில இருக்குது, டம்புள்ளையில இருக்குது. இப்படி எல்லா உலகமும் வியாபித்திருந்து, இலங்கை பூரா வியாபித்திருந்தவர். இதே மாதிரி இன்னொரு டைம்ஸ் பில்டிங் சங்கரப்பிள்ளை இருந்தவர். முதல் முதல் டைம்ஸ் பில்டிங், அந்த பில்டிங்கை விலைக்கு பண்ணவர். அதான் பிக்கஸ்ட் பில்டிங் இன் களம். கடைசியில அவற்ற மகன் விஸ்வநாதன் அந்த துயரங்கள் சொல்லும் தரமன்று ஒன்றும் எங்களோட வந்துடாது. நாங்கள் செய்கின்ற புண்ணியங்கள் மட்டும்தான் எங்களுக்கு பின்னுக்கு வரும். இன்றைக்கு பாருங்க, கிளிநொச்சியை சொன்னா என் மாமா தம்பி பிள்ளை, we are தம்பி பிள்ளை, எங்களுடைய அம்மா தம்பி, அவர் ஒன்றுக்கு ரெண்டு பெட்ரோல் செட் கிளிநொச்சியில மாங்குளத்துல வச்சிருந்தார், கடை வச்சிருந்தவர். இன்றைக்கு அவன் நாமமே இல்லை. இப்ப வேறொரு புது பரம்பரை தெரியுது. ஒன்றும் எங்களோட வந்து விடாது. ஆனா நாங்கள் செய்கின்ற பாவ புண்ணியம் மட்டும்தான் எங்களோட வரும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிஸ்டர் பிரகதீஸ்வரனுக்கும் பொருந்தும், சிட்டி ஹார்ட்வேர்ஸ் முதலாளி பிரகதீஸ்வரனுக்கும் பொருந்தும். நாங்கள் இன்றைக்கு பாருங்க, சித்தங்கனியில எல்லாம் தண்ணி உப்பாயிட்டு, நல்ல தண்ணி உப்பாயிட்டு. ஏன் தொடர்ச்சியாக டியூப்வெல்ல அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த வினோ என்ற ஒரு வாட்டர் சப்ளை, தண்ணி, நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி கொடுக்கிறவர் எனக்கு தெரிய மூன்றாவது இடத்துல இப்ப கண்ட தண்ணி அடிச்சு தண்ணி விற்கிற, டியூப்வெல் அடிச்சு தான் தண்ணி விற்கிற. சரி, ஒரு இடத்துல அடிக்கிறீர்கள் விற்கிறீர்கள், ஒவ்வொரு இடமா அடிச்சுட்டு போய் என்ன நடக்கும்? கடைசியில தண்ணீர் எல்லாம் உவர் தண்ணீரா வந்துடும். இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம், இன்னும் எத்தனை வருஷம் இருக்கிறோமோ தெரியாது. இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் வடமாகாணம், ஒரு குறிப்பாக யாழ்ப்பாணம் ஒரு உவர் நீரைத்தான் கொண்டிருக்கிற பிரதேசமாக மாற்றமடையலாம். அப்ப அந்த காலத்துல கூட களியும் ட்ரெயின்ல கொண்டு வந்து இங்க நடத்தப்பட்டது. இப்ப இந்த கிடங்குகள், இவைவற்ற சுண்ணாம்புக்கல் கிடங்களுக்கு ஆர்கானிக், அதாவது ஊத்தியல், உக்கக்கூடிய ஊத்தியலை கொண்டு வந்து ஷக் பண்ணி அதுக்கு மேலே நல்ல வடிவா இது பண்ணி தாவரங்களை வச்சு விட்டால் அந்த உவர் தண்ணி உள்ளுக்கு வராமல் தடுக்கலாம். சும்மா நோமல் குப்பியலையே ஒழுங்கா எடுத்துட்டு போக தயாரில்லாதவங்கள் ஒழுங்கா எடுத்துட்டு போய் அதை ஒழுங்கா செய்கிற எந்த ஒரு ஒழுங்கு நிலையும் இன்று வரைக்கும் வந்தது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நாட்டுல, ஒரு ஊர்ல, ஒரு பிராந்தியத்துல அந்த கிடங்குகளுக்கு, அதாவது சுண்ணாம்புக்கல்லோ சல்லறையோ என்னவோ அதை உடைக்கி சில துப்புரவாக்கி போட்டு கல்லண்டு கொண்டு போகணும். இங்கிருந்து திங்கமலைக்கு கரங்கல் இருக்குது, கட்சிக்குமான நல்ல கல்லுகள். அந்த கரங்கல்ல குவாரிகள் எல்லாம் வவுனியாலேருந்து போகும், அதுதான் கிட்ட. ஏன் அதுக்கு அங்கால மதவாச்சி அங்கால எல்லாம் குவாரிகள் இருக்குது. இங்கிருந்து கல்லு போறன்றது சல்லைக்கல் இல்லை, அது சுண்ணாம்பு கல்லு தான். அது நீங்கள் கொண்டு போய் கிரசல்ல உடைச்சு எப்படித்தான் கொண்டு போயிருந்தாலும் இது மனசாட்சி சம்பந்தப்பட்ட விடயம். நாங்கள் எல்லாத்தையும் செய்து போட்டு ஊருக்கு, நாங்கள் பிறந்து தவழ்ந்த மண்ணுக்கு, இந்த தேசத்துக்கு, இந்த tamil இனத்துக்கு, வருங்கால பரம்பரைக்கு நாங்கள் எல்லாருக்கும் மனசாட்சியை தாண்டி துரோகங்களை அநியாயங்களை செய்து போட்டு நாங்கள் எல்லாம் மனுஷன் ஃபஜீரோ கார்ல ஓடுறோம். எவ்வளவு வாழ முடியுங்க? எந்த கண்ணால நான் எத்தனையோ ஆயிரம் பேரை பார்த்தேன், எத்தனையோ கோடீஸ்வரரை பார்த்தேன். இந்த இந்த ஆஸ்பத்திரி வீதியில எங்கட ஊரவ எத்தனையோ ஆயிரம் பேரை பார்த்தேன். இன்றைக்கு ஒருத்தர் இன்றைக்கு ஒருத்தரும் இல்லை. அப்ப பற்றி படரும் பாவ புண்ணியம் பராபரனே, இது மனசாட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். நான் நான் இப்ப உண்மையாகவே அவர் ஒரு முதலாளி, அவர் ஒரு பெரியார், சரி வசதியானவர். ஒரு வசதியா போய் சட்டத்தண்ணியை கொண்டு போய் தன் விஷயத்தை எடுத்து தன் வாகனத்தையும் ஈவன் கல்லையும் எல்லாத்தையும் சட்ட நுணுக்கத்தை மிகவும் கெட்டித்தனமாக திறமையாக அதை உபயோகித்து தன் திறமையால தன் கிளையண்ட்டை பிரகதீஸ்வரனை கூட்டி வந்துட்ட சட்டத்தரணி டாக்டர் குருபரன், கலாநிதி குருபரன். ஓகே, அது அவர்கிட்ட திறமை. ஆனால் அவர் தன் மனசாட்சிக்கு தன் ப்ரொஃபைலுக்கு தன் அது ஒரு சட்டத்தரணி என்ற அவற்றை தொழிலுக்கு அவர் நேர்மையாக நியாயமாக தன்னை நம்பி வந்த